ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1 கிலோ சிக்கன் போன்லெஸ் வாங்கிட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கினேன். 2 கை, அது 2 வெங்காயம் பொடியை கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது மேலே போடுறதுக்கு தேவையான மசாலா கரம் மசாலா, சோம்புத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், குழம்பு மசாலா, தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள், இவ்வளோதாங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து உடனே போட்டுடலாம். என்னுடைய ஸ்டைலில் இந்த சிக்கன் கிரேவி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப டைமும் வந்து ரொம்ப செலவாகாது. ரொம்ப 15 நிமிஷத்துலேயே நம்ம வந்து சிக்கன் கிரேவி பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். பூரி சப்பாத்திக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம், சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், எல்லா இடியாப்பம், இட்லி, அது மாதிரி எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிட்லாம். ஒரு குழி கரண்டி எண்ணெய் நான் அதுலேயே ஊற்றிடுறேன். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து தட்டை திறந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேணும்னா இறக்கிங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரையாக ஆக்கணும். எண்ணெய் நல்லா கசிஞ்சு வெளியில் வரும்போது நம்ம இறக்குனா போதும். உங்களுக்கு இந்த அளவுக்கு குழம்பு பதமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இதோட ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை மேலே போட்டு இறக்கிடுங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் திக்கு வரணுன்றதுனால நான் இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து ஸ்டவ்வில் வைக்கிறேன். தட்டு போட்டு மூடிடுங்க. சிம்மில் வச்சிடுங்க ஸ்டவ்வை. பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பராக எண்ணெய் கசிஞ்சு மேலே எப்படி வருது பாருங்கள். இது சரியான பதம். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். இந்த என்னுடைய ஸ்டைலில் சிக்கன் கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 15 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அன்றைக்கி கருவேப்பிலை என்கிட்ட இல்லைன்றதுனால கொத்தமல்லி மட்டும் போட்டு நான் இறக்குறேன். சிக்கன் கிரேவி நான் தேங்காய் பால் சாதம் செஞ்சேன். அன்றைக்கி தான் சிக்கன் கிரேவி பண்ணேன். சாப்பிட சொல்ல சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துக்குங்க. Thank you. Bye friends.